திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மகாலட்சுமீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 83வது திருப்பதிகம் திருநின்றியூர். திருமுறை 1 18வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். திருநின்றியூர் அப்படிங்கிறது வைத்தீஸ்வரன் கோயில் அருகாமையே இருக்கு. சீர்காழி வழியாகவும் போகலாம், வைத்தீஸ்வரன் கோயில் Mayiladuthurai வழியாகவும் இந்த பதி இருக்கு. மூவர் பாடல் பெற்ற திருத்தலம். திருஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரச பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மூவரால் பாடல் பெற்ற தலம். சுவாமி சுயம்பு மூர்த்தி, நல்ல ஒரு 4 அடி உயரத்தில் அப்பா அவ்வளோ சுவாமி ரொம்ப அழகாக இருப்பார். பழைய கோவில் வந்து கோச்சங்க நாயனார் செய்த கோவில். பின்னாலே வந்து அந்த அமைப்பெல்லாம் மாற்றி தற்போது சாதாரண அமைப்புள்ள கோயிலாக மாறிவிட்டது. திருச்சிற்றம்பலம். சூலம் படை, திரிசூலம் தான் அவருக்கு ஆயுதம். சுண்ண பொடி ஏன் ஆயுதம் வச்சுக்க, மும்மல மாணவ கண்மம் மாயங்கிற அந்த முப்புறத்தை அழிப்பதற்காக தான். சுண்ண பொடி நல்ல விளைவேன் திருநீர், சந்தனம் சாந்தம், சுடு நீர் நல்ல வெந்த நீர் பூசிக்கும் விகிர்தன் சுடலை நீர், பாலம்மதி வெள்ளை நிலா, பவளச்சடை முடி மேலது. இதெல்லாத்தையும் திருச்சடை எப்படி இருக்கும்னா நல்ல செவன்னு செஞ்சடை அப்பர், அதான் அவருக்கு பேர். அப்படி இருப்பாங்க. அப்படி வச்சிருக்கூடியது. பண்டை காலன் வலி காலினொடு போக்கி, முன்னொரு காலத்திலே யமனை மார்கண்டேயனுக்காக காலாலே அவருடைய உயிரை நீக்கி, கடி கமலும் நீலம் மலர் பொய்கை நின்றியூரின், இப்படிப்பட்ட அருமைப்பாடுகள் எல்லாம் நிறைந்த பெருமான் யாருன்னா அந்த நின்றியூரன், அந்த சிவபெருமான். அவருக்கு தான் இதெல்லாம். கடிகமலும் நீலம் மலர், நல்ல மனம் பொருந்திய நீலோத்பல மலர் எங்கும் இருக்கக்கூடிய பொய்கை, எல்லாம் அப்படிப்பட்ட குளங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய திருநின்றியூர் சொல்லி பாடுறாங்க. ரெண்டாவது பாட்டு. அச்சமிலர் பாவமிலர் கேடுமிலர் அடியார் நிச்சம் ஒரு நோயும் இலர். அது என்னன்னா, சுவாமியை வழிபட்டா அச்சம் போயிடும். என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இப்ப என்ன சிவனேன்னு இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. எல்லாமே சும்மா ஒரு மாயை, ஏதோ வருது போது, உறவுகளை அப்படி வந்து வர்றதும் போறதும், நாம் இருக்கிறதும் கிளம்புறதும், இதெல்லாம் ஒண்ணுமே எல்லாமே அது இயல்பா நடக்கக்கூடியதுதான். இதுக்காக நம்ம ஒரு பெரிய தலைவலியை மனசுல வச்சுக்க வேண்டாம். அப்ப என்ன ஆகும்? அச்சம் போயிடும். பாவம் இலர், இந்த அச்சம் போகும்போதே பாவம் அண்டாது. ஏன்னா எல்லாம் சிவன் செயல் நினைச்சு வாழும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஆகாமியமோ எதுவும் வராது, அந்த எதிர்வினை வராது. கேடுமிலர், அவர்களுக்கு எந்த துன்பமும் வராது.
ஏன்னா துன்பத்தை உணராத நிலைக்கு போயிடுவான். இன்பம் விளையான் இடும்பை இயல்பென்பான் துன்புறுதல் இலன் திருவள்ளுவர் சொல்றார். ஏன்னா இன்பத்தை போய் நாட்டம் பண்றவனுக்கு தானே துன்பத்தை கண்டு தோழ. இவன் தான் இன்பத்திலே நாட்டம் இல்லை, இன்பத்துல திளைக்க மாட்டானே. அவனுக்கு என்ன துன்பம் வந்தா கூட அது அவனுக்கு ஒண்ணுமே செய்யாது. ஏன்னா இன்பத்துல இன்பத்தை விளைவை அனுபவிக்காதவனுக்கு துன்பத்துல துயரம் வராது. அப்படிப்பட்ட அடியார் நிச்சயம் ஒரு நோயும் இலர். அப்படிப்பட்ட நாள்தோறும் நலியக்கூடிய அந்த பசி நோய் ஒன்று நாட்டம் ஒன்று வந்து தொலை அதெல்லாம் வரவே வராது. எதுவுமே இல்லாமல் ஜாலியாக அப்படியே இருப்பான் அப்படி சிவபெருமான் கருணையால. அப்படிப்பட்ட திருநின்றியூரில் நச்சம் மிடரு உடையார் நறுங்கொன்றை நயந்து நாளும். அப்படி நறுங்கொன்றைய ரொம்ப விரும்பி சுவாமி வந்தார். அப்படின்னு அந்த நஞ்சு நச்சம்னா அந்த நஞ்சை மிடருன்னா அந்த நஞ்சுண்ட கண்டன் நஞ்சை வந்து மிடரில் வைத்திருக்கிற பெருமான் கொன்றை நயந்து பச்சம் உடை அடிகள். அதுனா பாரபட்சம், அதுதான் பச்சம் உடை அடிகள். எப்படின்னா பெருமான் எப்படிப்பட்டவர், கங்கையில குளிச்சா பாவம் போகும் அப்படின்னா குளிக்காம போனா கங்கை என்ன பண்ணும்? அதனால பெருமானுடைய நாடி போகும்போது வேகமா அந்த உயிர் முன்னேற்றத்துக்கு வருது. அதான் பச்சம் உடைய அடிகள் திருப்பாதம் பணிவாரே. யாரெல்லாம் திருப்பாதத்தை பணிவாங்களோ அவங்களுக்கெல்லாம் அச்சமில்லர் பாவமில்லர், இந்த மாதிரிலாம் நல்லது நடக்கும். மூணாவது பாட்டு. பறையின் ஒளி சங்கின் ஒளி பாங்கரவும், எல்லா பக்கமும் சத்தம் வருது, பாங்கு சுத்தியும் பறையும் சங்கும் அறையும் ஒளி, பலவிதமான வாத்தியங்கள் ஒளியும், எங்கும் அவை அறிவார் அவர் தன்மை. அவனுடைய தன்மையை வந்து யாரால் அறிய முடியும்? ஆனால் அந்த இறை வழிபாடும் பெருமான் மேல் அன்புடையவர்களே அவருக்கு அறிவிப்பார் சிவபெருமான். நிறையும் புனல் சடை மேல் உடை அடிகள், நல்ல கங்கையை வைத்திருக்கூடிய பெருமான் சடையில நின்றியூரில் உறையும் இறை, இந்த திருநின்றியூரிலே எப்போதும் தங்கி அருளக்கூடிய பெருமான். அல்லது எனது உள்ளம் உணராதே, மற்ற ஒன்றை நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன். உணர்வுன்னா சிவம்தான், சிவத்தை தவிர வேற ஒன்றையும் நான் நினைக்க மாட்டேன். அந்த உள்ளம் நினைக்கவே நினைக்காது. ஞானசம்பந்தர் சொல்றார். நாலாவது பாட்டு. பூண்ட வரை மார்பில் புரி நூலன், நல்ல நூல், புரி நூல் இருக்கு இல்லையா, அந்த 9 பிரி நூல் வந்து அந்த மலை போல இருக்கக்கூடிய மார்பிலே தவழுதான். விரி கொன்றை, அங்க கொன்றையும், ஈண்ட அதனொடும் ஒரு பால் மதி அதனை அதனோடு சேர்ந்து நல்ல நிலவும் திருச்சடையில இருக்கு. தீண்டும் பொழில் சூழ்ந்த திருநின்றி அது தன்னில், அந்த நிலா வந்து தொடர் அளவுக்கு சோலைகள் இருக்கான், அப்படி வளர்ந்த மரங்கள் இருக்கக்கூடிய திருநின்றியூர். அதிலே ஆண்ட கடல் தொழில் அல்லது அறியார் அவர் அறிவே.
கடல்னா திருவடி, ஆண்டன நம்மை ஆண்ட திருவடி. அது தொழில்னா அவரை வழிபடுறது தான் நமக்கு தொழிலே, தொழுவது தான் தொழில். அது அல்லாது அது அல்லது அறியார் அவர் அறிவே. வேற எந்த ஒரு அறிவும் சிவஞானத்துக்கு மேல கிடையாது. அதை பத்தி மற்ற அறிவை பத்தி அவங்களுக்கு அறிவே கிடையாது. அதை பத்தி நாலேஜே இல்லை. அதுதான் கண்ணப்ப நாயனார்ல சொல்றாரு, அவன் அறியும் அறிவும் அறிவலாம் எம்மை அறியும் அறிவென்றும். கண்ணப்ப நாயனார் சாமியே ரெக்கமெண்ட் பண்றார். அவனுக்கு அறிவேன்னா என்ன அறியக்கூடிய அறிவு தான் அவன் அறிவே அவனுக்கு இருக்கு, வேற எந்த பத்தியும் சிந்தனை கிடையாது அவனுக்கு அதுன்னு சொல்ற சாமியை. அஞ்சாவது பாட்டு. குழலின் இசை வண்டின் குழலின் இசை வண்டின் இசை கண்டு குயில் கூவும். நல்லா குழலும் வண்டு இசைகளை பார்த்து அதை பார்த்துட்டு குயில் கூட கூவுமா. நிழலின் எழில் தாழ்ந்த பொழில் சூழ்ந்த நின்றியூரில், நல்ல நெருங்கிய மரம் இருக்கிறதுனால கீழே மொத்தமும் இருட்டு, அந்த நிழல் இருக்கக்கூடிய அந்த சோலை அப்படியே பொழில் சூழ்ந்த நின்றியூரில் அழலின் வளன் அங்கையது ஏந்தி அனல் ஆடும், கையிலே அந்த கனல் ஏந்தி அனல் ஏந்தி ஆடக்கூடிய பெருமான். கடலின் ஒளி ஆடும் ஒளி ஆடும் புரி கடவுள், அந்த பாத சிலம்பொலி காட்டிய பரிசும். அப்படிப்பட்ட சிவபெருமான் அவனுடைய கலைக்கண்ணே கண் காட்டும் எது ஞான கண்களை காட்டக்கூடிய கண், ஊனக்கண்ணால் உணரா பசு. மூரல் முறுவல் வெண்ணகை உடையாள். அப்படி பார்த்தா அந்த அம்மா சிரிச்ச மாதிரி இருக்கும், அப்படி ஒரு புன் சிரிப்பா இருப்பாங்க. அப்படிப்பட்ட உமை ஒரு பாகம். சாரல் மதி நல்ல குளிர்ந்த நிலவும் அதனோடு உடன் சலவம் சடை வைத்த, அதான் கங்கை, சலம் ஜலம்ன்றது நீர், அது கங்கையை வைத்த வீரன். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மகாபலநாதர் வீரன். மணி அழகு ஆர் பொழில் மிடையும் அப்படின்னா அழகு சூழ்ந்த சோலை சூழ்ந்த மிடையும்னா செறிந்த திரு நின்றியூர் நின்றி ஊரன் கடல் அல்லாது எனது உள்ளம் உணராதே. அப்படிப்பட்ட ஊரன் நின்றி ஊரன், ஆரூரன் மாதிரி இங்க நின்றி ஊரன், அவனுடைய திருவடி தவிர வேற எதுவும் என் உள்ள நினைக்காது. பற்றி ஒரு தலையில் கையினில் ஏந்தி பலி தேரும். அந்த பிரம்மன் தலையை எடுத்துட்டார் இல்ல, அதான் பற்றி எடுத்த தலையில கபாலம் ஏந்தி பலி தேர்றார், போய் பிச்சை எடுக்க போறார். எதுக்கு? ஆணவத்தெல்லாம் வாங்குறது நம்ம கிட்ட இருந்து. பெற்றி அது ஆகி திரி தேவர் பெருமானார், அதனுடைய தன்மை அப்படிப்பட்ட தேவர்களுக்கெல்லாம் தலைவன், அப்படிப்பட்ட தெரியக்கூடிய பெருமான். சுற்றி ஒரு வேங்கை அதனோடு அப்படி இடுப்பை சுத்திக்கிட்டு வேங்கையினுடைய தோல், அந்த தாருகாவனத்தை இடிக்கிற அமைச்சு அந்த மாய வேங்கை எல்லாத்தையும் எடுத்து தோலையெல்லாம் போத்துக்கிறார். அது மாயம் வேங்கை. அது பிறை சூடும் நெற்றி ஒரு கண்ணார், நல்லா பிறை ஒரு பக்கம் நிலா வச்சிருக்கார், நெற்றி ஒரு கண்ணில் நெற்றி கண், நல்ல நெற்றியிலே கண்ணுடையவர். நின்றி ஊரின் நிலையாரே.
எழுந்தருளினார் என்று பொருள். நிலையார்னா நின்றியூரிலே எழுந்தருளியுள்ளார். எட்டாவது பாட்டு கிடைக்கல. ஒன்பதாவது பாட்டு. நல்ல மலர் மேலானொடு யாரு? பிரம்மன். ஞாலம் அது உண்டான் யாரு? கண்ணனா இருக்கும்போது மண்ணை சாப்பிட்டு கேட்குறாங்களே, அந்த பூமியை வாயில காட்டுறாரு இல்லையா யசோதைக்கு, அந்த கண்ணன், அதுதான் திருமால். ஞாலம் அது உண்டான், ஞாலம்னா உலகம், தொங்குதல் அப்படின்னு எல்லாம் அங்க அண்ட பகுதியில் இருக்கக்கூடிய நிலைகளை சொல்றாரு. அல்லர் என ஆவார். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்களுக்கு நிகர் யாரும் கிடையாதுன்னு சொன்னாங்களாம், அதான் அல்லர்ன்னாங்க. உடனே என ஆவர், உடனே ஐயோ எப்பா இவர் எங்கெங்கேயோ இருக்காரப்பா, அடிமுடி காணாம நம்மளால முடியாதுப்பான்னு சொல்லிட்டு இப்ப நீதான்பா பெரிய ஆளுன்னு ஒத்துக்கிறாங்க. ஆவர் என நின்றும் அறிவறிய, அவரால் யாரால நம்ம அறிவால் அறிய முடியுமா அப்பாவை சுவாமியே? முடியாது. நெல்லின் பொழில் சூழ்ந்த, பொழில்னா சோலை, நெல்லின் பொழில்னா எங்க பார்த்தாலும் அந்த சோலைகள் முழுவதும் நெல்லு வேக்க அதுவே சோலை போல இருக்கான். அப்படி சொல்லி நின்றியூரில் நிலையார் எம் செல்வர் அடியலாது என் சிந்தை உணராதே. அந்த நிலையார் எம் நிலையாக இருந்து அருளக்கூடிய சிவபெருமானுடைய செல்வன் அவனுடைய திருவடி தவிர வேற எதையுமே என்னுடைய சிந்தை உள்ளம் நினைக்காது. நெறியில் வருபேரா வகை வினையா நினைவு ஒன்றே அறிவு இல் சமன் ஆதர் உரை கேட்டும் அயராதே. நெறியில்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே, சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். இதுதான் அதுக்கு பொருள். வழி வழியாக வந்து நம்ம முன்னோர்கள் கட்டி காத்த இந்த சைவ நெறியை பற்றி தெரிஞ்சிக்காமலும், நல்ல திருநீர் ஆனந்தமா பூசி சிவநாமத்தை சொல்லாமலும், கண்டிகையை தரித்து ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை வாழாமலும், ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் பேச்சு கேட்காமலும் வாழ்றது ஒரு வாழ்க்கையா? அப்படியே சொல்றாரு பாருங்க. அதன் மாதிரி நெறியில்லாத வாழ்க்கையை வாழ்றோமே யாரு? அப்படி வாழக்கூடிய சமணர்கள். ஆக சிவபெருமானுடைய அடியவராயிருந்தும் நெறியா வாழணுங்கிறது அர்த்தம். அந்த சமணர்களும் அவங்க ஆதர் பௌத்தர்கள் அவங்க பேச்செல்லாம் கேட்டு அயர்ந்து போயிடாதீங்க, வீணாயிடாதீங்கப்பா. நெறி இல்லவர் குறிகள் நினையாதே. குறிகள்னா இப்ப அவங்க போட்டிருக்கக்கூடிய சமய குறிகள், அந்த சமய குறிகள் எல்லாத்தையும் நினைக்காதேன்றார். நெறி இல்லைன்னா அவங்க சைவ நெறி அல்லாதவங்க, அவர்களுடைய நெறியில் இருக்கக்கூடிய குறிகள் எல்லாம் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் தூக்கி நம்மளும் போட்டுக்கிறது. நிறைய பேர் அந்த தவறு பண்றாங்க. அது என்ன செய்யறதுன்னு தெரியல. நம்முடைய முன்னோர்கள் சொன்னதை நம்ம கேட்க மாட்டேங்கிறாங்க. நடுப்புற போனதை ஒரு நாட்டுப்பற்றே இல்லாம ஒரு வெளிநாட்டு கொடியை எடுத்து போய் பனியனை போடுறாங்க.
ஒண்ணுமே புரியல மக்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லி. நம்ம நாட்டுக்காக உயிரை கொடுத்தானேப்பா அவங்கெல்லாம். மனைவி கட்டின கொஞ்ச நாள் மனைவியை பிரிஞ்சு போய் செத்தானே, எவ்வளோ பெரிய பெரிய மகான்கள். அவங்க கால் மண் எடுத்து நெத்தியில பூசணுமே, அப்படியாவது அறிவு வரக்கூடாதான் தெரியல. அவங்க பிறந்த மண்ணுக்கு போய் அது நெத்தியில பூசணும், அந்த பக்தியே இல்லையே. அப்படி இருந்தா இன்னொரு நாட்டினுடைய கொடியை எடுத்து நம்ம பனியில போடுவோமா, வண்டியில போட்டுக்கலாம், எல்லாம் செய்யணும். இது தப்பு இல்லையா? அதனால இனிமே குழந்தைங்க தயவு செய்து அந்த எண்ணத்தை விட்டுருங்க. நம்ம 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 தேசியத்தையும் நம்முடைய இறைவனையும் தலைமேல் தூக்கி வச்சாடுங்க. நின்றியூரில் மரியேந்திய கையான் அடி வாழ்த்தும் அது வாழ்த்தே. பெருமான் அந்த மரியேந்திய கையன்னா மான் கையேந்திய கையை உடைய பெருமான், அவனுடைய திருவடியே வாழ்த்துறது தான் வாழ்த்து, வேற எதுவும் வாழ்த்து இல்லைன்னு சொல்லி 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. குன்றம் அது எடுத்தான், யாரு கைலாயத்தை வந்து எடுத்தான். உடல் தோளும் நெறிவாக நின்று அங்கு ஒரு விரலால் உற வைத்தான். அப்படியே அவரே அமுகா அம்பாமிஷ்டர். நின்றி ஊரை நன்று ஆர்த்தரு புகழி, நன்மையே செய்யக்கூடிய திருப்புகழி, எது சீர்காழி. தமிழ் ஞான சம்பந்தன், அங்க இருக்கக்கூடிய தமிழ் ஞான சம்பந்தன் குன்றா தமிழ் சொல்ல, எப்படிப்பட்ட தமிழ், திருவருள் வேறு தமிழ் வேற அல்ல. திருவருள் செல்வம் குன்றாது எப்போதும் தமிழுக்குன்னா தமிழுக்கு சொந்தமே சைவம்தான், சிவம்தான். ஏன்னா சிவபெருமானே தமிழுக்கு சங்கத்துக்கு முதல் தலைவனா இருந்தவராச்சே. அதான் குன்றா தமிழ் சொல்ல குறைவு இன்றி நிறை புகழே, புகழ் நிறையும் குறைவு இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி அருமையான பதி. சாமி பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு ஆனந்தமான பதி. நம்முடைய பதிகமும் ரொம்ப சிறப்பு. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.